Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டும் பற்றினா பண்ணி விட்ருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ்லேருந்து. ஸோ இந்த ஒரு பிக்கை பாருங்கள், சும்மா ஃபன்னாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம பிரான்சன் ரீடுக்கு நம்ம ரோமனோட ஷூ மேலே என்னதான் கண்ணுன்னு தெரியல, சும்மா சும்மா அவரோட ஷூவை பார்த்தீங்கன்னா கலத்திட்டு ஓட்டிடுறாரு. ஸோ அதை தான் ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி இன்டர்நெட்டில் போட்டிருக்காரு. இப்போ பிரான்சன் ரீடு வந்து ஷூ திருடுறதெல்லாம் நிறுத்தணும் அப்படியாச்சுன்னா வேறு வழியே இல்லை, ரோமன் ரெயின்ஸ் இப்படி தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா இப்படி எடிட் பண்ணியிருக்காரு. யாரு பார்த்து வேறடா இது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நினச்சி பாருங்க, நம்ம ட்ரைபிள் சீஃபோட தீம் ஹிட் ஆகி ரோமன் வரப்போ ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்லிப்பர் போட்டிருந்தா ஸோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி பாருங்க. ஸோ பிரான்சன் ரீடு வந்து ஒரு ஷூ திருடனா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை, நம்மளோட பாலிமனு சொல்லியிருக்காரு. ஸோ அதை நான் கவனிக்கலை. ஸோ நான் வந்து சும்மா ராவ பார்த்துட்டு இருக்கப்ப நான் இந்த அதை அவ்வளோவா கவனிக்கலை. ஸோ நான் இவர் பாலிமன் சொல்லியிருப்பாரு, ஸோ ட்ரைபிள் சீஃப் அந்த மாதிரி தான் நான் பார்த்தீங்கன்னா கேட்டுருவேன். எனக்கு அப்படி தான் கேட்டுச்சு. பட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது ஒரு ரீல்ஸில் வந்துச்சு. ஸோ அதில் தான் நான் உன்னிப்பாக கவனித்து பார்த்தல, அதில் தான் தெரியுது. ஸோ அவர் வந்து ட்ரைபிள் தீஃப் அப்படிங்கிற மாதிரி தான் அழுத்தியே சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லைப்பா, ஸோ அதுக்கு கீழே பாருங்க ஒருத்தன் எடிட் பண்ணியிருக்கான். ஸோ அப்போ இந்த நம்ம ட்ரைபிள் சீஃப் வந்து மாலை போட்டிருப்பாரு, அப்போ இவரு ஷூ போட்டிருக்காரு. அப்போ இவரு அது வந்து ஊலாஃபலா, இது வந்து ஷூ ஃபாலாவா அப்படிங்கிற மாதிரி எடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இப்போ இருக்கிற கிட்ஸ், அதாவது இப்போ WWE புதுசாக ஒரு 2-3 வருஷம் பார்க்குறவங்களுக்கு வந்து ஸோ கீழே இருக்கிற CM Punk and Brock Lesnar, so அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற தோத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜான் சீனா அவங்கள பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைமில் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒயில்டாக பார்த்தீங்கன்னா இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்களே பெருசாக தெரியாது. ஸோ ஈவன் என் தம்பி ஒருத்தன் கிடக்கான், அவன்லாம் பிராக் லெஸ்னர் அன்னைக்கு ரிட்டர்ன் வந்துட்டாருன்னு சொல்லி சந்தோஷமாக ஸ்டோரி போட்டாங்கன்னு அன்னைக்கு. ஸோ அவன் என்ன சொல்லாம்னா பிராக் லெஸ்னர்லாம் வாரான் தோக்குறான் போகிறான், ஸோ இதுக்கு வந்து என்னத்துக்கு அவன் டம்மி அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லலாம். ஸோ அவங்களுக்குலாம் தெரியாது. ஸோ இதுக்கு மேலே இவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கான டைம். ஸோ அதாவது இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடைசி டைம் பார்த்தீங்கன்னா 3 பேரும், அதாவது இவங்க ஒரு காலத்தில் ஸோ 3 பேரும் ஒரே டைம் அட் அ டைமில் இருந்து பயங்கரமான ஃபியூட்ஸு தரமான ஒரு ப்ரைமில் இருந்தவங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு டைம் கிடச்சிருக்கு. ஸோ எந்த இப்போல்லாம் கிட்ஸு எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இவங்கள வந்து ஸோ கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்களோ, ஸோ அவங்க முன்னால் நாங்களாம் அந்த காலத்துலேயே அப்படி அப்படிங்கிறத ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த டைமில் ப்ரைமில் எந்த அளவுக்கு நம்மளை என்டர்டெயின் பண்ணாங்களோ ஸோ அதே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை வந்து இப்போ இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல ஸோ எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அடுத்ததாக நம்ம WWEலேருந்து ஒரு வார்த்தை மட்டும் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ நத்திங் சே நவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஸோ அதாவது நடக்காதது ஒன்று அப்படிங்கிற மாதிரி, நடக்காத ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது, நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு உதாரணமாக தான் நம்ம இப்போ நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் எப்போப்பா WWEக்கு வருவாங்க, சிஎம் பங்கெல்லாம் வந்து WWEக்கு வருவார் நம்ம நினச்சி பார்த்தோமா? பட் வந்தார். Brock Lesnar so இப்படி ஒரு கேஸ்லாம் மாட்டிக்கிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே அவர் ரிட்டர்னே வரமாட்டார், ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஃபைனலி அவரும் சம்மர் ஸ்லாமில் வந்துட்டார். ஸோ இன்னும் ஒரு ஆள் இருக்கிறாரு. ஸோ ரொம்ப எமோஷ்னலி WWEவை கனெக்டாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்மளோட ஷீல்டோட ரீயூனியன். ஸோ அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ AEWல வேலை பார்க்குறாரு. ஸோ அவரும் AEW விட்டுட்டு ஸோ WWEக்கு வருவாரா அப்படிங்கிற மாதிரி நாம நினச்சிட்டு இருந்தோம்னா மேபி அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2023 பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்தார். ஸோ 2025 Brock Lesnar வந்திருக்காரு. ஸோ மேபி 2027 தான் பார்த்தீங்கன்னா AEWல ஸோ நம்மளுடைய டீன் ஆம்ப்ரோஸோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடியுது. மேபி அவர் வருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அப்டேட் யாரோ பார்த்தீங்கன்னா நம்ம கேரியன் கிராஸோட கான்ட்ராக்டை பற்றி தான். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம கேரியன் கிராஸோட WWE contract வந்து முடிய போகுது. ஸோ அஃபிஷியல் இப்போ தெரிய வந்துடுச்சு. ஸோ இந்த வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸோட WWE contract பார்த்தீங்கன்னா முடிய போகுதான். பட் இது வரைக்கும் WWE வந்து அவங்களுக்கு ஒரு புது கான்ட்ராக்டை கொடுத்து ஆஃபர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏன் தெரியல, கேரியன் கிராஸை ஃபேன்ஸ் கண்டுடாத நேரம் பார்த்தீங்கன்னா WWE அவங்க அவரை ஒரு கான்ட்ராக்டில் வச்சுருந்தாங்க. பட் இப்போ எல்லா ஃபேன்ஸுங்களுக்கும் கேரியன் கிராஸ் மேலே ஒரு சில கண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேரியன் கிராஸை எல்லா ஃபேன்ஸுகளுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட கரியர், அதாவது அவரோட கேரக்டர் சேஞ்சு, ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராகவே பண்ணிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவரை கான்ட்ராக்ட் கொடுத்து ஒரு WWE தக்க வைக்க தெரியாமல் ஸோ அவருக்கு வந்து கான்ட்ராக்ட் இன்னும் ஆஃபர் பண்ணல. சொல்ல முடியாது, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவர் ஷாக்கிங்லேயே வந்து ஸோ ஃபேன்ஸை சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக ஒரு புது கான்ட்ராக்ட் கொடுக்கலாம். பட் இப்போ இருக்கிற நிலவரப்படி ஸோ கேரியன் கிராஸோட கான்ட்ராக்ட் இந்த வாரத்துக்குள்ளே முடிய போகுது. பட் WWE வந்து அவருக்கு ஒரு பொது கான்ட்ராக்டை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ஒரு பயங்கரமான துக்க செய்தி அப்படியாச்சுன்னா, ஸோ WWE வந்து அவங்களுடைய நெட்வொர்க் வந்து நம்ம எல்லா நாட்டில் மாற்றிட்டாங்க. ஸோ குறிப்பாக நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சோனி நெட்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா இருந்ததை இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாட்டியிருக்காங்க. ஸோ சோனியில் இருக்கிற வரைக்கும் நம்ம ஜாலியாக வந்து டிவியில் பார்த்தீங்கன்னா சோனிக்கு போய் பார்த்துருவோம். பட் வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிறதுனால நிறைய பேரால் WWE ஷோவை பார்க்க முடியல. ஏன்னா அதில் குறைஞ்சது 149 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணாதான் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ WWE வந்து இன்னொரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. பட் அது எந்த வகையிலும் நம்ம இந்தியா வந்து இப்போதைக்கு அஃபெக்ட் பண்ணாது. பட் அமெரிக்கா ஃபேன்ஸ்களுக்கு மேபி மாறலாம். ஸோ அதாவது இப்போ அமெரிக்காவில், அதாவது நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குறது மாரி, ஸோ அங்கே வந்து அமெரிக்காவில் வந்து மாறல. ஸோ அங்கே வந்து அவங்க எப்போ மாதிரி ஸோ ESN network and ஃபாக்ஸில் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 2026 இருந்து பார்த்தீங்கன்னா WWE வந்து அமெரிக்கா ஃபேன்ஸ், அதாவது பீகாக்கில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்களா. ஸோ இப்போ வந்து அங்கே வந்து டிஸ்னி ESPNல வந்து மாற்றிட்டாங்க. ஸோ 2026லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட தான் பார்த்தீங்கன்னா போக போக தான். ஸோ பீகாக்கில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்களாம். ஸோ இதனால் வந்து ஸோ டிஸ்னிக்கு பார்த்தீங்கன்னா WWE எவ்வளோ ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த ரைட்ஸை விற்றுருக்காங்க அப்படின்னா 1.6 பில்லியன் US டாலர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இது வேறு நார்மல் லெட்டராக தெரியலாம். பட் வந்து அதை நம்ம இந்தியா மதிப்புக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு பல கோடிகளுக்கு பார்த்தீங்கன்னா போகும். ஸோ இப்போதைக்கு 5 வருஷத்துக்கு 2026லேருந்து 2030 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ESPNல வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. பட் அது அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்களுக்கு பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகாது. சும்மா சேனல், அதாவது பீகாக்கில் பார்த்துட்டு இருந்ததை சேனலை பார்த்தீங்கன்னா மாற்றிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு தான் அப்படி இல்லை. ஸோ சோனிலேருந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு மாறினதுனால நம்ம பைசா கட்டி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அடுத்ததாக கிளாஸ் இன் பாரிஸுக்கு இப்போ ஒரு மேட்ச் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான். அதாவது ஸ்டெஃப்னி வாக்கர் விசஸ் நயோமிக்கான மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க வேறு கன்ஃபார்ம் தான் பண்ணிக்கிட்டாங்க. ஸ்டோரி லைனும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு மெயின் ஈவெண்ட் அப்டேட்டை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு லைக் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும், என்ன ப்ரோ பிராக் லெஸ்னர் மேலே ஏதோ ஒரு பெரிய கேஸ் இருந்துன்னு சொன்னீங்க, பட் சடன்லி வந்து அவர் வந்து ரிட்டர்ன் வந்துட்டாரா, ஸோ அப்போ அந்த கேஸோட விஷயம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு கேள்விக்குறி இருந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு அதை பற்றி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அப்டேட் பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இப்போ பிராக் லெஸ்னரோட ஸோ அந்த கேஸ் எல்லாமே லீகலாக வந்து கிளியர் ஆயிடுச்சு. எப்படி லீகலாக, அன்அஃபிஷியலாக அப்படிலாம் இல்லை. ஸோ லீகலாகவே அவர் வந்து நிரபராதி. ஸோ அவர் வந்து அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் அந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டார். ஸோ இதுக்கு மேலே பிராக் லெஸ்னருக்கும் அந்த கேஸுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிராக் லெஸ்னர் வந்து இப்போ, அதாவது இப்போ 2025 சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் வந்தார்ல, ஆக்சுவல் பிளானே பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்துருக்கணும். ஸோ எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெசல்மேனியா 40 அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா வரக்கூடியது. ஸோ ஈவன் நம்ம ட்ரிபிள் ஹெச்ஆரை ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணியிருக்காராம். பிராக் லெஸ்னர்கிட்டே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கேட்டது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா முடியட்டும், ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ லீகல் டீம்லலாம் விசாரித்து கேட்டப்போ ஸோ இப்போதைக்கு பிராக் லெஸ்னரை அந்த டிவி டெலிகாஸ்டில் வந்து விட்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லதில்லை அப்படிங்கிறதுனால அந்த பிளான்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இல்லைன்னா பிராக் லெஸ்னர் ஒரு வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் வந்திருப்பார். ஸோ அதான் அந்த டைம்ல வந்து பிராக் லெஸ்னருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமாக, அதாவது நாங்கள் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வேறு அந்த ரெசல்மேனியா முடிஞ்சதுக்கு அப்புறம் நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருப்பாரு. ஸோ பட் அந்த டைம்ல வந்து பிராக் லெஸ்னர் வந்து சிவியராக வந்து அந்த கேஸில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதனால அவர் வந்து டிவி டெலிகாஸ்டில் வந்து கொண்டு வர முடியாது. ஸோ இதனால வந்து அந்த டைமில் அந்த பிளான்லாம் கேன்சல் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து இப்போ தான் அந்த கேஸில் வந்து பிராக் லெஸ்னர் முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காரு. ஸோ அதனால தான் இப்போ பீஸ்ட் இன்கார்னேட் Brock Lesnar so இந்த சம்மர் ஸ்லாம்ல வந்து ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, பிராக் லெஸ்னர் மேலே இனிமேல் அந்த கேஸுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ அதுலேருந்து அவரும் முற்றிலுமாக கிளியர் ஆகிட்டார். ஸோ அதனால தான் பிராக் வந்து இப்போ ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ இல்லாமல் அந்த கேஸ்லேயே மாட்டிக்கிட்டு இருந்திருந்தாருன்னா ஸோ இப்போ கூட அவர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஈவன் அந்த ரெசல்மேனியா 40 அந்த டைம்லேருந்து இப்போ பிராக் லெஸ்னருக்கா அந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வச்சுருங்களேன். ஸோ பிராக் லெஸ்னர் அந்த ரெசல்மேனியா 40லே பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. ஸோ அடுத்ததான் நம்மளுடைய ட்ரைபல் சீஃப் தி ஓடிசியோட ஒரு அப்டேட் தான், நம்ம ரோமன் ரெயின்ஸோட ஒரு அப்டேட் தான். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய எபிசோடு, அதாவது குறிப்பாக ரா எபிசோடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியுமா தெரியல, இப்போ Roman Reigns and Cody Rhodes சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அப்படி ஷூட்டிங் இருக்கிற நிலையில ஸோ இங்கே எப்படி ப்ரோ ஷோ பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அதுக்கான ஒரு அப்டேட் தான் தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த படத்துக்கான ஷூட்டிங் வேலை எப்போ ஆரம்பிக்க போகுதுன்னா, ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து செப்டம்பர் 2ஆம் தேதியிலேருந்து ஸோ செப்டம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் இருக்குது. ஸோ கோடி ரோட்ஸுக்கு அப்டேட் பார்த்தீங்கன்னா பெருசாக தெரிய வரல. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் அவர் செப்டம்பர் மாதம் தான் ஃபுல் பிஸியில் இருக்க போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போகுது. ஸோ அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து ரோமன் ரெயின்ஸ் ஃப்ரீயாக தான் இருக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து அவரை வந்து இப்போ அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தா கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இந்த கிளாஷ் இன் பாரிஸ் பேப்பரியில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமா தெரிய வந்திருக்கு, ஆகஸ்ட் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ஒரு ரா எபிசோடுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸ் அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆகிட்டாரு.